Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் ஸ்வாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் நிறைய கிரகங்கள் மாற்றங்கள் ஏற்பட போகுது. குரு பயிற்சியாவது, சனி பயிற்சியாவது, ராகு கேது பயிற்சி, முக்கியமான ஆண்டு கிரகங்களான இந்த மூன்று நான்கு கிரகங்களுமே பயிற்சி ஆகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிகளில் எந்தெந்த ராசிகளுக்கு பணம் வந்து சேரப்போகுது, ஜாக்பாட் அடிக்க போகுது, அதிர்ஷ்ட யோகம், புதையல் யோகம், இப்படி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிற ராசிகள் எது எதுன்றதை இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ரிஷபராசியை சொல்ல வரேன். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்த குரு பகவான், ஜென்மத்தில் குரு இருந்தார். அவர் இப்போது இரண்டாம் இடத்துக்கு போயிட்டார். உங்களுடைய இரண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம். அப்போது குரு வந்து தனகாரகன். அந்த தனகாரகன் தனஸ்தானத்துக்கு போயிருக்கார். அப்போ ரிஷபராசிக்காரருக்கு கண்டிப்பாக ஜாக்பாட் அடிக்க தானே போகுது, பணம் வந்து கொட்ட போகுது, கொடுக்க வாங்கல் சூப்பராக இருக்க போகுது. உங்களுக்கு பணம் வரும் போகும், பணத்தை வச்சு தொழில் பண்ணுவீங்க, எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்க போகுது. பற்றாக்குறைக்கு மற்ற கிரகங்களுக்கும் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதினோராம் இடத்துல சனி பகவான், அவரும் வந்து நல்லா இருக்கார், நல்ல நிலைமையில் இருக்கார். அது மாதிரி ராகு கேதுக்களுமே நல்ல விஷயத்துல தான் இருக்காங்க. நாலாம் இடம், பத்தாம் இடம் இப்படி சொல்லக்கூடிய அமைப்பில் தான் வந்து, ஐந்தாம் இடம், பதினோராம் இடம் இப்படி சொல்லக்கூடிய அமைப்பில் வந்திருக்கு. அப்போ எந்த வகையில் பார்த்தாலுமே நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. பிரபலமாக இருக்க போகிறீங்க, மக்கள் தொடர்பு ஏற்படும், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, சிறப்பான வாழ்க்கை எல்லாமே நடக்கும். சுபகாரியங்கள் நடக்கிறது. பொதுவாகவே அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் நடக்க போகுது. தீமைகள் குறைஞ்சிரும், நன்மைகள் தான் பெருகும். அப்படி பக்கையில் பார்க்கும்போது ரிஷபராசிக்காரனுக்கு தொட்டது துலங்கக்கூடிய வகையில் அமைய போகுது. நல்ல வாழ்க்கை சித்திக்க போகுது. எந்த ஒரு முயற்சியாலுமே கண்டிப்பாக வெற்றி பெற போகிறீங்க. நினைத்து நடக்கிறது, கேட்டது கிடைக்கிறது, இரண்டுமே தானே மனிதனுக்கு தேவையானது. அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போது எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கையாலும் பார்வையாலும் நல்ல பலன் தான் நடக்கும். விசேஷமான நற்பலன் தான் நடக்க போகுது. ஒரு பதவியிலேருந்து இன்னொரு பதவிக்கு ப்ரொமோஷன் ஆவீங்க. தொழில் மே மேம்படும், தொழிலை விரிவுபடுத்துவீங்க, வியாபாரம் மேம்படும், வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். பயணங்கள் மூலிமா நல்ல விஷயம் நடக்கும்.
வெளியூர் வெளிநாட்டு தொடர்புலாம் கிடைக்கும். இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ரிஷபராசி கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டப்பட்டு இருந்த உங்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது உங்களுக்கு. அதனால் நீங்கள் எல்லாத்தையுமே அனுபவிக்க தயாராக இருங்க அப்படின்னு சொல்லி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பார்வையும் சேர்க்கையும் ரொம்ப அமோ அமோகமாக இருக்கிறனால ஒரு சுற்று சுற்றி வந்துடுவீங்க. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகுது, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது, எண்ணிய எண்ணங்கள் நடக்க போகுது. கஷ்டப்பட்டு இருந்த நிலை மாறி செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தோடு மீண்டும் எழுந்து ஒரு கௌரவமான வாழ்க்கையை கண்டிப்பாக நீங்கள் வாழ போகிறீங்க. இதெல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் ரிஷபராசிக்கு நடக்க போகுன்றதுனால உங்களை வந்து புதையல்ன்ற சொல்ல அதிர்ஷ்டம் தேவதை உங்களை தேடி வரப்போகிறார். எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஏற்றமாக இருக்க போகுது. பணம் வந்துக்கிட்டே இருக்கும், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இருக்க போகுது. உதவிகள் பல வழியில் வந்து கிடைக்கும். பணம் பத்தும் செய்யும் சொல்லுவாங்க இல்லையா, அதனால் எல்லா வழிகளுமே உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. நீங்கள் போய் பார்க்கும் நிலை மாறி உங்களை தேடி வந்து உங்களுக்கு நடக்கும் விஷயங்கள் தான் எல்லா விஷயமும் நடக்க போகுது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதனால் எல்லாமே தேடி வரும்போது உங்களுக்கு நல்ல யோகங்கள் தான் வேலை செய்யும். நல்ல யோகங்கள் இருந்தால் தான் இந்த மாதிரிலாம் எல்லாமே தேடி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் தேடி வந்து செல்வம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நடக்க போகுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே மிக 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 முன்னேற்றமான ஒரு வருஷமாக இருக்க போகுதுன்னு சொல்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் சந்தோஷமாக இருந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தை வரவேற்று எல்லா பலனையும் அனுபவிக்கும் சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.